திமுக அதிமுகவை அலையவிட்ட தேமுதிக பிரேமலதாவை கழற்றிவிட்ட தலைகள் பனையூர் பக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை முன்னிட்டு திமுக கூட்டணி இறுதி செய்யப்பட்டுவிட்ட நிலையில் பாஜக அதிமுக கூட்டணி அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியாமல் தவிர்த்து வருகிறது. பாமகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நிறைவடைந்துவிட்ட நிலையில் போக்கு காட்டி வருகிறது தேமுதிக. மகனுக்கு எம்எல்ஏ சீட், தனக்கு மாநிலங்களவை சீட்டு என்று இரு தரப்பினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலையில் உறுதியான முடிவை தெரிவிக்காததால் அதிமுகவும் திமுகவும் தேமுதிகவை கழட்டிவிடும் முடிவுக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் களம் மெல்ல மெல்ல சூடுபிடிக்க ஆரம்பித்து வருகிறது. தமிழகத்தை ஆளும் கட்சியான திமுகவும் ஆண்ட கட்சியான அதிமுகவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என தீவிரமாய் காய் நகர்த்தி வருகின்றன. திமுக கூட்டணி ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டுள்ளதுதான். அதில் தொகுதி பங்கீடு மட்டும்தான் மிச்சம் இருக்கிறது. காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக இன்னும் சில கட்சிகள் அந்த கூட்டணியில் இருக்கிறது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற முழக்கம் லேசாக கேட்கத் தொடங்கியிருந்தாலும் திமுக தான் இறுதி முடிவெடுக்கும். கடந்த ஆண்டு போலவே கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்படலாம் எனவும் சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க அதிமுக கூட்டணியை இன்னும் இறுதி செய்யவில்லை. பாஜக மற்றும் ஏற்கனவே பாஜகவோடு கூட்டணியில் இருந்த ஜே ஜே கே, தமாக உள்ளிட்ட கட்சிகள் அதிமுக கூட்டணியில் இருக்கின்றன. பாமகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கும் நிலையில் கூட்டணிக்கு சம்மதித்துள்ளார் அன்புமணி. விரைவில் பாமக அதிமுக பாஜக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் தமிழகத்தின் முக்கிய அரசியல் கட்சிகளில் ஒன்றாக திகழ்ந்த தேமுதிகவின் நிலைப்பாடு இன்னும் தெளிவாக தெரியவில்லை. கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்த தேமுதிக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் காலம் இருக்கிறது. ஜனவரி மாதம்தான் கட்சியின் மாநாடு நடக்கும், அப்போது குறித்து பேசி முடிவெடுக்கப்படும் என்றும் கூறியிருக்கிறார்கள். இந்த நிலையில் தொகுதி பேரம் காரணமாகவே அதிமுக திமுக அழைப்பு விடுத்தும் பதிலளிக்காமல் இருக்கிறார்கள் என்கிறார்கள். தேமுதிக தலைமையின் நடவடிக்கைகளால் தேமுதிகவை கூட்டணியில் பேச்சுவார்த்தைகளில் இருந்து கழட்டி விடலாம் என அதிமுகவும் தேமுதிகவும் முடிவெடுத்திருப்பதோடு இனி அந்த கட்சியுடன் கூட்டணி பேச வேண்டாம் என தலைவர்கள் முடிவெடுத்ததாக கூறப்படுகிறது. அதிமுக திமுக ஆகிய இரு கட்சிகளையுமே அசால்ட்டாக தேமுதிக தலைமை நிர்ணயிக்கிறது. விஜயகாந்த் இருந்தபோது தேமுதிகவுக்கு பெரிய வாக்கு வங்கி இல்லை. இருந்தபோதும் விஜயகாந்துக்காக தேமுதிகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தலாம் என நினைத்தால் அந்த கட்சி தலைமையோ மிகப்பெரிய கட்சி அளவுக்கு நடந்து கொள்கிறது. இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தையே தொடங்காத நிலையில் விருதுநகர் தொகுதியை மகனுக்கு ஒதுக்க வேண்டும் என டிமாண்ட் வைப்பதோடு மாநிலங்களவை சீட்டை ஒதுக்கியே ஆக வேண்டும் என பேசுவது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பிடிக்கவில்லை. ஆனால் அதனை தலைமை புரிந்து கொள்ளாமல் தங்களுக்கு பதினைந்து சதவீதத்துக்கு மேல் வாக்கு சதவீதம் இருப்பதாக நினைத்துக் கொண்டு தாங்கள் செல்லும் கூட்டணி தான் வெற்றி பெறும் எனவும் பேசியிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் விஜயுடன் கூட்டணி சேரலாம் என நினைத்துக் கொண்டு இரு கட்சிகளையும் அசால்ட்டாக மனப்பான்மையோடு நடத்துவது இரு தலைமைக்குமே பிடிக்கவில்லை. எனவே கடந்த சில தினங்களாகவே தேமுதிக தலைமையை அதிமுக தரப்பும் திமுக தரப்பும் தொடர்பு கொள்ளவில்லை. இதனால் வேறு வழியின்றி பனையூர் பக்கம் சாயலாம் என பிரேமலதா விஜயகாந்த் முடிவெடுத்திருக்கிறார்கள் என்கிறார்கள் தேமுதிகவினர்.